ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Maya Seenu சீரியலுடைய அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கிறங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, ப்ரோமோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது தனா வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு காரணம் மாயா தான் அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு வீடியோவை வீட்டில் ப்ளே பண்ணுறாங்க. மாயா, கதிர், தனா இவங்க மூணு பேரும் கோவிலில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தனா வந்து எல்லாத்துக்குமே காரணம் மாயா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதாவது எனக்கு கதிரை கல்யாணம் பண்ணி வச்சது நீ தான், கதிரை தான் லவ் பண்ணுறேன், கதிர் கூட தான் வாழ ஆசைப்பட்றேன்னு அப்பா கிட்டே கேட்க சொன்னதும் நீ தான் அப்படின்னு சொன்னதை இங்கே வீடியோவாக ப்ளே பண்ணுறாங்க. இதை பார்த்த ரகுராம் இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானா அப்படின்னு சொல்லி வக்கீலை வீட்டுக்கு வர வச்சு எப்படி சட்டப்படி மாயாவை தான் மகளாக தத்தெடுத்தாரோ அதையே வந்து சட்டப்படி முறியடிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வக்கீலை வர வச்சுருக்காங்க. இதை இன்னொரு பக்கம் தனா ஃபோன் மூலமாக கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்த தனா அப்பா கிட்டே நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. அப்பாவையும் கூப்பிடுறாங்க. ஆனால் இடையில மாயா அண்ட் ஜானகி இவங்க ரெண்டு பேரும் தனாவை தடுக்கிறாங்க. மாயாவையும் ரகுராமையும் பிரிக்காமல் தனா உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்ன நடக்குது, என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.